சில சகோதரர்கள் அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க யார் இந்த அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரதியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு மூன்று முக்கிய முன்னறிவிப்புகளை செய்தார்கள், அந்த மூன்றும் எப்படி நடந்தது என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. முஸ்னத் அஹ்மத்ல வருது, அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ரிவாயத் செய்கிறார்கள், ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்துவிட்டார்கள் என்ற செய்தி எனக்கு எப்பொழுது கிடைத்ததோ நான் நபி அவர்களை கடுமையாக வெறுத்தேன். நபி அவர்களுடைய பார்வையில் படக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய இடத்திலிருந்து ரோமாபுரிக்கு சென்றேன். இன்னொரு ரிவாயத்தில் ரோமர்களுடைய அரசராகிய கைசருடனேயே நான் இருந்து கொண்டேன் என்று அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களை வெறுத்து ரோமுக்கு வந்ததை விட ரோமிலே இருக்கும் பொழுது அதை விட எனக்கு அதிகமான வெறுப்பு ஏற்பட்டது அவர்களுடன் இருந்ததின் காரணமாக. பிறகு எனக்குள்ளே நான் சொல்லிக்கொண்டேன், ஏன் நான் என்னுடைய ஊரை விட்டு இங்கே வந்து இருக்கிறேன், எனக்கு அறிவு இருக்கிறது, அவர் சொல்லக்கூடிய, அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விடயங்களை சொல்கிறார்களோ அது உண்மையாக இருந்தால் அதை நான் அறிந்து கொள்வேன், அப்படி அவர் கூறுவது பொய்யாக இருந்தால் அவருடைய பொய் எனக்கு எந்த தீங்கையும் அளிக்காது, எனவே இந்த இடத்திலே இந்த ரோமிலே இருப்பது எனக்கு உகந்ததல்ல என்று கூறி மீண்டும் ரோமிலிருந்து மதீனாவுக்கு அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வரும் பொழுது மக்கள் இவரை கண்டு அதீ பின் ஹாதிம் வருகிறார், இதோ அதீ பின் ஹாதிம் வருகிறார் என்று இவரை கண்ணியமான முறையிலே வரவேற்றார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான ஒருவர் தான் இந்த அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்ததும் நபி அவர்கள் அதீ ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யா அதீ இப்னு ஹாதிம் அஸ்லிம் தஸ்லம், அதியே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஈடேற்றம் பெறுவீர்கள் என்று மூன்று தடவை கூறினார்கள். அதற்கு நான் நான் ஒரு மார்க்கத்திலே இருக்கிறேன் என்று சொன்னதும் நபி அவர்கள் அன அஅலமு பிதீனிக மின்க, உங்களை விட உங்களுடைய மார்க்கத்தை பற்றி நான் நன்கறிந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு நான் என்னை விட என்னுடைய மார்க்கத்தை பற்றி நீங்கள் மிக அறிந்தவராக இருக்கிறீர்களா என்று நபி அவர்களை பார்த்து நான் வியப்புடன் கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொல்லிவிட்டு, அலஸ்தமின ரக்கூசியா, நீங்கள் ரக்கூசியா என்ற பிரிவை சார்ந்தவர் அல்லவா என்று கேட்டதும் ஆம் என்று நான் கூறினேன். ரக்கூசியா என்பது கிறிஸ்தவர்களுக்கும் சாயிபூன்கள் என்ற பிரிவினருக்கும் மத்தியிலே கொள்கை ரீதியாக பிரிந்த ஒரு கூட்டம் தான் இந்த ரக்கூசியா. அந்த ரக்கூசியா பிரிவினரை சேர்ந்தவர்கள் தான் அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரலியல்லாஹு அன்ஹு. அதைத்தான் நபி அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் ரக்கூசியா பிரிவினரை சேர்ந்தவர் அல்லவா என்று சொன்னதும் ஆம் என்று நான் கூறினேன். வ அன்த தஅகுலு மிர்பாஅ கௌமிக், யுத்தத்திலிருந்து கிடைத்த வெற்றி பொருட்களில் நான்கில் ஒரு பகுதிகளை நீங்கள் சாப்பிடுகிறீர்களே, இது உண்மையா என்று கேட்டதும் ஆம் என்று நான் கூறினேன். அதற்கு நபி அவர்கள், இது உங்களுடைய மார்க்கத்திலே ஹலால் இல்லை அல்லவா, ஆகுமாக்கப்பட்டது இல்லை அல்லவா என்று கேட்டவுடன் ஆம் என்று நான் பதில் கூறி நபி அவர்களுக்கு முன்னால் நான் சரணடைந்து விட்டேன், சரண்டர் ஆகிவிட்டேன் என்று அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு நபி அவர்கள் என்னை பார்த்து, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டுவிட்டு, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மக்களிலே பலகீனமானவர்களும் மக்களால் தூக்கி எறியப்பட்டவர்களும் தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று நபி அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள். அதற்கு பிறகு அத்தஅரிஃபுல் ஹைரா, ஹைரா என்ற நகரத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா என்று கேட்டதும் நான் அதை பார்த்ததில்லை, ஆனால் அதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று ஹதரத் அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை பார்த்து சொன்னார்கள். ஹைரா என்பது ஈராக்கிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஊர். நஜிஃப், கூஃபா என்ற இரண்டு முக்கியமான ஊர்களுக்கு மத்தியில் தான் இது அமைந்திருக்கிறது. இந்த பதிலை சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கியே தீர்வான். எதுவரை என்றால் ஹைராவிலிருந்து ஒரு பெண் தன்னன் தனியாக யாருடைய பாதுகாப்பு இல்லாமல் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது அமர்ந்து காபத்துல்லாவை தவாப் செய்வாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், கிஸ்ரா பின் ஹுர்முஸுடைய பொக்கிஷங்கள் முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னவுடன் கிஸ்ரா பின் ஹுர்முஸுடைய பொக்கிஷங்களா என்று நான் நபி அவர்களை பார்த்து ஆச்சரியத்துடன் கேட்டேன். நபி அவர்கள் ஆம், அதே கிஸ்ரா பின் ஹுர்முஸுடைய பொக்கிஷங்கள் தான் முஸ்லிம்கள் வெற்றி கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கிஸ்ராவுடைய சொத்து மதிப்பு முப்பதாயிரம் கோடி. கண்ணியமானவர்களே, அந்த முப்பதாயிரம் கோடியும் முஸ்லிம்களுடைய காலடிக்கு கீழால் வந்தது. கிஸ்ரா என்பது பாரசீகம், அதாவது ஈரானுடைய அந்த காலத்தில் இருந்த அரசனுக்கு சொல்லப்படும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யமாக அந்த கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யம் இருந்தது. அந்த கிஸ்ராவுடைய பொக்கிஷங்கள் முஸ்லிம்களுக்கு கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொன்னவுடன் அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். கிஸ்ரா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டவன், அவனுடைய சொத்துக்கள், அவனுடைய பொக்கிஷங்கள், அவனுடைய கருவூலங்கள், அவனுடைய ஆட்சிகள் முஸ்லிம்களுக்கு கிடைக்குமா என்று வியப்புடன் கிஸ்ரா பின் ஹுர்முசா என்று மீண்டும் அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதும் நபி அவர்கள் அதே கிஸ்ரா பின் ஹுர்முஸ் தான் என்று பதிலளித்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முன்னறிவிப்பை சொன்னார்கள், பொருட்கள் தாராளமாக கொடுக்கப்படும், ஆனால் அதை எடுப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற மூன்று முன்னறிவிப்புகளை அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதற்கு பிறகு அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிரகாரம் ஹைராவில் இருந்து ஒரு பெண் யாருடைய பாதுகாப்பு இல்லாமல் தன்னந்தனியாக மக்காவிற்கு ஒட்டகத்திலே வந்து காபத்துல்லாவை தவாப் செய்கிறாள். கண்ணியமானவர்களே, ஹீரா ஹிஜ்ரி பன்னெண்டாவது வருடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக வெற்றி கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு அது இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக மாறியது, பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் அந்த ஹீராவில் இருந்து ஒரு பெண் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் தன்னந்தனியாக ஈராக்கில் இருந்து மக்காவிற்கு வந்து தவாஃப் செய்தால் இந்த அளவுக்கு அந்த வீதிகள் முழுமையாக பாதுகாப்பு பெற்றிருந்தது, இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழால் வந்தது. இந்த விடயத்தை அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அவர்கள் கண்ணால் பார்த்து சொன்னார்கள், இதோ அந்த பெண் ஹீராவில் இருந்து வந்து காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அந்த கிஸ்ரா பின் ஹுர்முஸுடைய பொக்கிஷங்களை முஸ்லிம்கள் வெற்றி கொண்டார்கள். அந்த வெற்றி கொண்ட படையில் நானும் ஒருவனாக இருந்தேன் என்று அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் கிஸ்ராவுடைய ஆட்சி பீடம், அதாவது கிஸ்ராவுடைய கேபிட்டலாக இருந்த மதாயின் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த மதாயினிலே கிஸ்ராவுடைய எல்லா பொக்கிஷங்களும் முஸ்லிம்களுடைய காலடிக்கு வந்தது. கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி தனியாக ஒரு பதிவில் நான் பேசுகிறேன். பிறகு அதீ பின் ஹாதிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மூன்றாவதும் அல்லாஹ் மீது சத்தியமாக நடக்கும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அது சொன்னது நபி அவர்கள். முதல் இரண்டும் நான் உயிருடன் இருக்கும் பொழுது நடந்துவிட்டது, மூன்றாவதும் நிச்சயம் நடக்கும் என்று கூறினார்கள். கிதாபுகள் எழுதுறாங்க, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த மூன்றாவது விடயமும் நடந்தது. அதாவது ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பது அல்லது ஹிஜ்ரி நூறு உடைய அந்த கால பகுதியிலே பெரும் பொக்கிஷங்களை உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிலரிடத்திலே கொடுத்து இதை மக்களுக்கு கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு சவுத் ஆப்பிரிக்காவுடைய பகுதிகளுக்கு சென்று வீடு வீடாக தட்டி, இதோ இந்த பொக்கிஷங்களை இந்த பணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னதும் அந்த மக்கள் அந்த பொக்கிஷங்களை அந்த பணங்களை எடுக்க மறுத்தார்கள். எந்த அளவுக்கு பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு சென்றார்களோ அந்த அளவுக்கு பொக்கிஷங்களை மீண்டும் எடுத்துக்கொண்டு வந்து உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கொடுத்து நடந்த விடயத்தையும் கூறினார்கள். இது மூன்றாவது முன்னறிவிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது பல வருடங்களுக்கு பிறகு கண்ணியமானவர்களை, கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு பின்னால் நடந்தது. யாரும் பொக்கிஷங்களை எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம் என்ன? தாராளமாக அவர்களிடத்திலே இருந்தது. அதனால் இந்த பொருட்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. இதற்கு பிறகு அந்த சமூகத்திலே அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரலியல்லாஹு அல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் அதீ பின் ஹாதிம் அத்தாஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறும், அதற்கு பிறகு நபி அவர்கள் எந்த முன்னறிவிப்புகளை செய்தார்களோ அது நடந்த ஆச்சரியமும். கண்ணியமானவர்களே, இது போன்ற ஏராளமான இஸ்லாமிய வரலாறுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.